நண்பர்களுக்கு வணக்கம். தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி ஆசிரியர் தகுதித் தேர்வில் தேர்ச்சி பெற்று பணி நியமனம் பெற்ற ஆசிரியர்களுக்காக வேண்டுகோள்களை விடுத்துள்ளது. அது சம்பந்தப்பட்ட தகவல்களை இந்த வீடியோ பதிவில் நாம் பார்க்கலாம். நம்மளுடைய சேனலுக்கு புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிங்க, லைக் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கும் பகிருங்க. சரிங்களா? இரண்டாயிரத்தி ஒன்பது மற்றும் இரண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டுகளில் ஆசிரியர் தகுதி தேர்வு முடித்து பணியில் சேர்ந்தவருக்கு உண்மைத்தன்மை சான்று தவிர்த்தல் குறித்து, சரிங்களா? அவர்களுக்கு வந்து உண்மைத்தன்மை சான்று அதை தவிர்க்க சொல்லி வேண்டுகோள் விடுத்திருக்கிறாங்க. சரிங்களா? தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். இரண்டாயிரத்தி ஒன்பது மற்றும் இரண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டுகளில் ஆசிரியர் தகுதி தேர்வு முடித்து நேரடி நியமனம் மூலம் சுமார் இருபத்தைந்தாயிரம் ஆசிரியர்கள் பணிபுரிந்து வருகிறார்கள். இந்த ஆண்டுகளில் பணியில் சேர்ந்தவர்கள் தற்போது தேர்வு நிலை தகுதி பெற உள்ளனர். சரிங்களா? தேர்வு நிலை தகுதி பெற உள்ள நிலையில் உண்மைத்தன்மை சான்று இவர்களுக்கு அலைச்சலையும் மன உளைச்சலையும் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி இது வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லி தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி அவர்களுக்கு வந்து அரசுக்கு வேண்டுகோள் விடுத்திருக்குது. அதான் இதில் இருக்கக்கூடிய தகவல். சரிங்களா? தேர்வு நிலை தகுதி பெற உள்ளனர். அவ்வாறு தேர்வு நிலை விண்ணப்பித்து வருகின்றனர். சரிங்களா? தேர்வு நிலைக்கு விண்ணப்பித்து வராங்க அவங்க ரெண்டாயிரத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி பன்னெண்டில் பணியில் சேர்ந்த ஆசிரியர்கள். அரசால் ஆசிரியர் தகுதி தேர்வு நடத்தப்பட்டு மாவட்ட முதன்மை கல்வி அலுவலகங்கள் மூலம் நேரடியாக பணி நியமனம் செய்யப்பட்டவர்களுக்கு உண்மை தர உண்மைத்தன்மை பெற வேண்டும் என்று நிபந்தனை விதிக்கப்படுவது சரியானது அல்ல அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. கல்வித்துறையால் ஏற்கனவே சான்றிதழ் சரிபார்க்கப்பட்டு தகுதி தேர்வு எழுதி வெற்றி பெற்று அதிகாரிகளின் நேரடி கண்காணிப்பில் பணி நியமனம் செய்யப்பட்டவர்களுக்கு தற்போது உண்மைத்தன்மை கேட்பது தேவையற்ற அலைச்சலையும் காலதாமதத்தையும் ஏற்படுத்தும் என இந்த வகையில் தேர்வு நிலை பெற விண்ணப்பிக்க ஆசிரியர்களுக்கு மன உளைச்சலையும் தவிர்த்து ஆசிரியர்கள் எளிதில் தேர்வு நிலை பெற வழிவகை செய்ய வேண்டும் சொல்லி கேட்டிருக்கிறாங்க. சரிங்களா? இதான் இதில் இருக்கக்கூடிய தகவல். அவர்களுக்கு இந்த பணியில் உள்ள ஆசிரியர்களுக்கான வீடியோ பதிவு. சரிங்களா? நன்றி நண்பர்களே. அவர்களுக்கு இந்த வீடியோ பதிவு சற்று பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.